முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தர் கிரிதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு ரட்சத் அருள்வது ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பிரவுரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குக்கு புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றழ நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்பட ஒத்து பொரவல பெருமாளே. பட்சத்தொடு ரட்சத்தருள்வதும் ஒரு நாளே.